வணக்கம். Athistamtharum yokam உங்களை அன்புடன் வரவேற்கின்றது. நம்ம இந்த தொகுப்பில் இந்த எல்லாரும் சொல்லிக்கிட்டே இருக்காங்க, இந்த சூரிய கிரகணம் எப்படிங்க இருக்கும், புரட்டாசி மாதம் மகாளய அமாவாசை வருது, நாங்கள் தர்ப்பணம் பண்ணலாமா, விரதம் விடலாமா, அதனால் எதுவும் பாதிப்பு உண்டா அப்படின்னு நிறையா பேர் எங்களுக்கு மாற்றி மாற்றி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஐயா, உண்மையிலே சூரிய கிரகணம் நமக்கு கிடையாது, அதில் இந்தியாவில் கிடையாது. அப்படின்னா தான் எல்லா திருக்கோயிலையும் உங்களுக்கு பெரிய ஒரு நோட்டீஸாக அடித்து இல்லை போர்டில் எழுதி போட்டிருப்பாங்க. அதனால் நீங்கள் யாரும் பயப்பட வேண்டாம். இந்த சூரிய கிரகணம் நல்லா தெரிஞ்சுக்குங்க. புதன்கிழமை, அதாவது 2/10/2024 புரட்டாசி மாதம் மகாளய அமாவாசைக்கு புதன்கிழமை இரவு 12 மணிக்கு மேலே தொடங்கி 3 மணிக்குள்ளே அது அந்த கிரகணம் நிறைவேறுது. இந்த கிரகணம் தமிழ்நாட்டுக்கோ இந்தியாவுக்கோ தெரியாது, அதனால் எந்த பாதிப்பும் கிடையாது. அதனால் புரட்டாசி மாத அமாவாசை மகாளய அமாவாசையில் அனைவரும் தர்ப்பணம் செய்யலாம், விரதம் விடலாம். இதுக்கு எந்தவித தடையும் கிடையாது. எல்லா திருக்கோயிலும் திறந்திருக்கும். நீங்கள் போய் மோட்ச விளக்கு ஏற்றலாம், வழிபாடு செய்யலாம். அதனால் நீங்கள் எதுவும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பெரிய பெரிய ஸ்தலங்கள் இப்போ திருச்செந்தூர், திருப்பதி, சில கோயில்களெல்லாம் 24 மணி நேரம் கோயில் திறந்துருப்பாங்க. அந்த திருக்கோயிலை மட்டும் அந்த 12 மணிலேருந்து 3 மணிக்கு நல்லா சாத்துவாங்க. அந்த கணக்குப்படி. ஏன்னா கிரகனாலும் கிரகணம் தான். நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்ம சாதாரண தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து கோயிலையும் பொதுவாகவே ஒரு 8 மணி 9 மணி அதிகபட்சம் 10 11 மணிக்குள்ளே நட சாத்திடுவாங்க. இப்போ மறுநாள் காலம் திறப்பாங்க. அப்போ அது வந்து கணக்கு கிடையாது. அதனால் யாரும் பயப்பட வேண்டாம். இதில் என்ன அப்படின்னா, இந்த ராகு கேது கிரகணம் இருக்கிறதுனால, சூரியன் இருக்கிறதுனால இந்த கன்னிராசியில் பிறந்தவங்க, அது அஸ்த நட்சத்திரத்தில் அவர் ஆகிறாரு. கன்னிராசியில் பிறந்தவங்க கன்னிராசிக்காரங்க. அதே போல் மீனராசி மீனராசிக்காரங்க, அதில் நட்சத்திரத்தை பிறந்தவங்க இந்த நட்சத்திரம் பிறந்தவங்க. ஏன் அப்படின்னா இந்த மீனராசியில் தான் ராகு உட்கார்ந்துருக்கிறாரு, கன்னிராசியில் கேது உட்கார்ந்துருக்கிறாரு. இந்த ரெண்டு ராசிக்காரங்க மட்டும் இரவு பயணங்கள், இப்போ இரவில் செகண்ட் ஷோ படத்துக்கு போகிறது, இரவில் பிரயாணம் பண்ணுறதை கொஞ்சம் தவிர, ஏன்னா இப்போ லீவு நாளாக இருக்குது. நீங்கள் நாட்டுக்கிட்ட வெளியூர் போகிறனால சின்ன சின்ன உடல் உபாதைகள், மனச்சஞ்சலங்கள் அப்படி வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் அவங்க மட்டும் வெளியூர் பிரயாணத்தை தவிர்த்து விடுங்கள். முடிஞ்ச அளவுக்கு நைட்டு வந்து உணவை தவிர்த்து விடுங்கள். அப்படி சாப்பிட்னா ஒரு 6-7 மணிக்குள்ள சாப்பிட்டு முடிச்சுக்கோங்க. காலையில் படுத்து தூங்கிடுங்க. படுக்கும்போது உங்கள் வீட்டில் வந்து இந்த தர்ப்பப்புல் வச்சுருப்பாங்க சில பேருக்கு. அந்த ராசிக்காரங்க மட்டும் எல்லாரும் கிடையாது, இந்த ராசிக்காரங்க மட்டும் தர்ப்பையில் தண்ணி போட்டுக்குங்க, அது சிறப்பு. ரொம்பலாம் நீங்கள் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அதனால் நீங்கள் பயப்பட வேண்டாம். நிறையா பேர் அது ஃபோன் போட்டு கேட்டுகிட்டே இருக்காங்க, சாமி நாளைக்கு தர்ப்பணம் பண்ணாமல். அதனால் இதுக்கு சம்மந்தம் கிடையாது. இந்த கிரகணம் இது பொதுவாக உலகத்தில் நெய்யலாம் அதனுடைய தாக்கம் இருக்கும், நமக்கு அந்த தாக்கம் கிடையாது.
இப்போ ஒரு சொட்டு விஷம் இருக்குங்க. அந்த ஒரு சொட்டு விஷம் ஒரு கடலில் போய் கலந்தால் யாருக்கு நட்டம்? அந்த விஷத்துக்கு என்ன கிடைக்கும்? அந்த விஷத்தால் எந்த வித பாதிப்பும் கிடையாது. ஆனால் விஷம் லைட்டாக இருக்கும், அது சாப்பிட்டா நமக்கு ஒன்றும் இதாகாது. அந்த மாதிரி தான் நமக்கு ஒழிய, அதனால் நீங்கள் எந்த ராசிக்காரர்களும் அச்சம் கொள்ள தேவையில்லை. கர்ப்பிணி பெண்கள் இரவு நேரங்களில் பயணம் பண்ணுறதை தவிர்த்துக்கங்க. இந்த பெரும்பாலும் வளகா போட்டு போகிறவங்க இவங்கெல்லாம் கொஞ்சம் அந்த நாளை தவிர்ப்பது நல்லது தான். அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. மற்றபடி நீங்கள் எல்லோரும் தர்ப்பணம் பண்ணலாம், கோயில் வழிபாடு பண்ணலாம், விளக்கு பூஜை பண்ணலாம். மறுநாள் நவராத்திரி வருது. அந்த நவராத்திரி காலங்களில் என்ன செய்யலாம்னா, பெண்கள்லாம் அந்த 9 நாள் நீங்கள் கொண்டு வந்த திருவிளக்கு எடுத்து நல்ல விளக்கு பூஜை பண்ணி அந்த குங்குமத்தை 9 நாளைக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள கணவனுக்கு குழந்தைகளுக்கு வச்சு விடுங்க. அற்புதமான பலன் கிடைக்கும். இது அமாவாசை சொல்ல வேண்டிய செய்தி. அதனால் நீங்கள் யாரும் பயப்பட வேண்டாம். இந்த செய்தியை எல்லாருக்கும் நீங்கள் ஷேர் பண்ணணும், அதுதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா இது நிறையா பேர் அதை ஒரு நெகட்டிவாக சொல்லிடுறாங்க, ஐயோ அது செய்யக்கூடாது, ஐயோ இது செய்யக்கூடாது அப்படின்ட்டு. நீங்கள் எதுவுமே நீங்கள் நம்ம சேனல் எல்லாமே ஒரு ஆக்கப்பூர்வமாக சொல்லி கொண்டு வருகின்றோம். அதனால் அமாவாசையில் வரக்கூடிய அந்த சூரிய கிரகணம் நமக்கு எந்த பாதிப்பும் கிடையாது. அது முதல்ல. ரெண்டாவது, அன்னைக்கு நீங்கள் சூரிய அந்த ஏற்கனவே நம்ம புரட்டாசி மகாலய அமாவாசையை பற்றி நாங்கள் தொகுப்பு போட்டிருக்கோம், பார்க்காத போய் பாருங்கள். சூரியன் உதயமான பிறகு தான் நீங்கள் கண்டிப்பாக தர்ப்பணம் செய்ய வேண்டும். அதில் எந்த மாற்று கருத்து கிடையாது. அதே போல் நாளைக்கு பொதுவாகவே மேகம் சூழ்ந்து தான் இருக்கும் பொதுவாக. ஏன்னா கிரகணம் தாக்கம் இருக்கனால சூழ்ந்து, அதுக்காக நீங்கள் கிரகணம் நினச்சிட வேண்டாம். ஏற்கனவே மழை காலமாக தான் இருக்குது, மோடம் போட்டு தான் இருக்குது. அதனால் நீங்கள் அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். அனைவரும் வீட்டில் தர்ப்பணம் பண்ணுறவங்க, திதி கொடுக்குறவங்க எல்லாம் கொடுத்து 12 மணிக்கு மேலே விரதம் விடுங்க. காக்காய்க்கு சாதம் வைங்க. பசுமாட்டுக்கெல்லாம் நீங்கள் கீரைகள், பழங்கள், அதே போல் கேரட்டு வகையெல்லாம் கொடுத்து வாங்க. யானைக்கு பழம் கொடுங்க. அதே மாதிரி இந்த கிரகணத்துக்கும் இந்த மகாலய அமாவாசைக்கும் நம்ம நாட்டுக்கும் வீட்டுக்கும் எந்தவித துன்பமோ துயரமோ கிடையாது, கிடையாது, கிடையாது. அச்சம் தேவையில்லை. அதை முதல்ல முக்கியம் பதிஞ்சுக்கிறோம். ஏன்னா கிரகணத்தன்னைக்கு அது, ஏன்னா உண்மையிலே கிரகணமாக இருந்தால் நாங்கள் ஏற்கனவே சொல்லியிருப்போம், இந்த மாதிரி கிரகணம் வருது, அமாவாசைக்கு வருது, நீங்கள் இந்த மாதிரி தர்ப்பணம் பண்ணாங்க நாங்கள் சொல்லியிருப்போம். இது வந்து ஏதாவது சொல்லிடுறாங்க. அதனால் எல்லோரும் ஃபோன் போட்டு கேட்குறனால தான் இந்த பதிவை உங்களுக்காக போடுறோம். அதனால் நீங்கள் வந்து யாரும் பயப்பட வேண்டாம்.
வருகிற புதன்கிழமை 2/10/2024 புதன்கிழமை மகாளய அமாவாசை அன்னைக்கு அனைவரும் தயக்கமின்றி தர்ப்பணம் செய்யுங்க, தர்மம் பண்ணுங்க, நல்ல வழிபாடு பண்ணுங்க, குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க, முன்னோர் வழிபாடுங்க, நல்ல தானம் தர்மம் செய்யுங்க. அனைவருடைய பெரியவங்களுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். நம்ம மட்டும் சாப்பிடாம பக்கத்தில் உள்ளவங்க இல்லாதவங்களுக்கெல்லாம் அந்த உணவு தானம் பண்ணுறது அற்புதமான பலன் கிடைக்கும். அதனால் நீங்கள் இந்த மகாளய அமாவாசையை பொறுத்த வரைக்கும் சூரிய கிரகணம் நமக்கு எந்த சம்மந்தம் கிடையாது. சூரிய நாராயணன் தான் பிதிர்காரகன். அவரை வச்சு தான் நம்ம தர்ப்பணம் பண்ணணும். அவர் வந்து இரவில் தான் கிரகணம் ஆகிறாரு. அதுக்காக நம்ம பண்ணுறது காலையில் 6 to 12 பண்ணி முடிச்சிடுறோம். 12 மணியே நம்ம நாட்டில் நடந்தால் கூட 12 மணிக்கு மேலே தான் அவர் கிரகணம் ஆகிறாரு. அப்படியே வச்சாலும் ஆனால் நமக்கு அது சம்மந்தம் கிடையாது. அதனால் வெளிநாடுகள், அமெரிக்கா இந்த மாதிரி நாட்களில் தான் அது கிரகணமாக இருக்கும். அங்கே தான் கருநீல சூழ்ந்த வெளிச்சம் இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதை கருநீலம் எப்படின்னு பார்த்தீங்களா, அந்த மாதிரி அவங்களுடைய சூழ்நிலை காணப்படும். இது அமெரிக்கா உள்ளவங்களுக்கு அது வந்து அவங்க பகலாக இருக்கும், நமக்கு இரவாகும் பகலாக இருக்கும். அந்த நேரங்கள் மாற்றப்படும். அவங்க வேணால் அதை கடைப்பிடிக்கலாம் ஒழிய நமக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை. ஆகையினால் இந்த கன்னிராசிக்காரங்க மீனராசிக்காரங்க மட்டும் இந்த பதிவை கவனமாக கேட்டு நீங்கள் பயன்பெறுங்கள். மற்ற ராசிக்காரர்களுக்கும் எந்தவித பிரச்சனையும் கிடையாது. அதனால் எல்லாரும் நாளைக்கு என்ன செய்கிறீங்கன்னா, ஓம் அகோராய நமக அப்படின்னு 16 முறை நீங்கள் காலையில் 6 மணிக்கு சொல்லுங்கள், சாயந்தரம் 6 மணிக்கு சொல்லுங்கள். முக்கியமாக கர்ப்பிணி பெண்கள் சொல்லுங்கள், ரொம்ப சிறப்பு. ஏன்னா அகோரமூர்த்தி வந்துட்டால் உங்களுக்கு அவ்வளோ பயம் இல்லாமல் அச்சம் இல்லாமல் உங்களுடைய கர்ப்பத்தில் உள்ள குழந்தைக்கும் ஒரு பாதுகாப்பு, உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு. அந்த கால பைரவரை வழிபாடு செய்யுங்க, அற்புதமான பலனை பெறுங்க. அனைவரும் இன்பமாக இருக்க வேண்டும் என்றும் தேவலோக பிதர்கள், நரகலோக பிதர்கள், பூலோக பிதர்கள் ஆசியை பெற வேண்டும், முன்னோருடைய ஆசியை பெற வேண்டும், குலதெய்வ ஆசியை பெற வேண்டும் என்று புரட்டாசி மாத மகாலய அமாவாசையில் அனைத்து தெய்வங்கள் அனுக்கிரகம் செய்ய வேண்டும் என்று Athistamtharum yokam உங்களை வாழ்த்தி மகிழ்கிறது. மீண்டும் ஒரு நல்ல தொகுப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.